அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி சூப்பரான நமக்கு வந்து ஒரு vethalai Charu செய்ய போகிறோம். செய்முறையுடன் பார்த்துருவோம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு வந்து ரெண்டு வெத்தலை காம்பை கிள்ளிட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் தான் அரைச்சிக்கணும் கொர கொரப்பாக. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஆறு மிளகு, கிராம்பு வந்து மூணு போட்டு ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதில் வாட்ரு மிக்ஸ் பண்ணி ரெண்டு டம்ளர் அளவுக்கு வாட்ரு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இது நல்லா வற்றி வரணும். இது சளிக்கெல்லாம் வந்து நல்லது. இது வந்து ஒரு நாளைக்கு வந்து காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து இதை குடிச்சிட்டு வரலாம். வெறும் வயிற்றுலையும் குடிச்சிக்கலாம், வந்து சாப்பிட்ற பிறகும் இதை குடிக்கலாம். சளிலாம் வந்து நல்லா கேட்கும். சளிலாம் வந்து போக்கக்கூடியது இது இந்த vethalai Charu. இது வந்து ஒரு மூணு நாளைக்கு இதை வச்சு நம்ம வந்து ரெண்டு வேளைக்கு குடித்தா நம்ம நெஞ்சு சளியெலாம் வந்து போக்கிடும். இது அருமையான மருத்துவம். இது ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து வாட்ரு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நல்லா கொதிச்சுட்டு வராங்க. இது நல்லா சுண்டி வரணும். அரை டம்ளர் அளவுக்கு வரணும். வந்தோடனே ஃபில்டர் பண்ணி நம்ம அரை டம்ளர் அளவுக்கு வந்தோடனே நம்ம வந்து கொஞ்சம் ஆறினோடனே வெது வெதுப்பாக குடிச்சிக்கின்னு. இது சளிக்கு வந்து சூப்பரான இது மருத்துவம். இது நல்லா கேட்கக்கூடிய vethalai Charu. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.